முயற்சிக்கிறார்கள் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சாய்பாபா வழிபாடு எல்லா இடத்துலயும் பெருகிட்டு இருக்கு நீங்க பாத்துருப்பீங்க நிறைய இடங்கள்ல சாய்பாபா கோவில்கள் வட இந்தியாவில் சாய்பாபா கோவில்களை இடிக்க தொடங்கி இருக்கிறது இந்த சங்கி கூட்டம் சாய்பாபாவினுடைய சிலைகள் எல்லாம் எடுத்து வெளியில வீசுறான் என்ன சொல்றான் தெரியுமா அவர் ஒரு இஸ்லாமியர் தமிழ்நாட்டுல ஒரு அவர் பேரெல்லாம் இந்த மேடையில் சொல்ல விரும்பல உச்சரிக்கிற அளவுக்கு முக்கியமான ஆள் இல்ல ஆனால் ஒரு சங்கி அவர் சொல்லுகிறார் சாய்பாபா கோவில்களுக்கு இந்துக்கள் செல்லக்கூடாது இப்ப முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிட்டான் நீங்க வேடிக்கை பாத்தீங்க கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு உரிமையில் தலையிட்டான் வேடிக்கை பாத்தீங்க இப்ப எங்க வந்து நிக்கிறான் நம்முடைய இந்துக்களின் வழிபாட்டு உரிமையிலும் வந்து தலையிடுகிறான் அடுத்தது சொல்லுவான் நீ ஐயனாருக்கு ஆடு வெட்டாதேம்மா தொடலமானதுக்கு கிடா வெட்டாதேம்மா நம்ம எல்லாத்தையும் என்ன செய்வான் திருப்பி பழைய காலம் மாதிரி மனு நீதி காலத்துக்கு அழைத்து சென்று பார்ப்பனர்கள் மட்டும்

உறுதியா போவாரு நான் சொன்னேன் சரியா அது மாதிரி போயிட்டாரு இப்ப என்ன நடக்குதுன்னா சட்ட மசோதா நேத்து இந்த ஆளுநர் விவகாரம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி பாஜகவும் கூட்டணி சேர்ந்ததை அதிமுக பாஜகவும் கூட்டணி சேர்ந்திருக்கேன் எனக்கு பிடிக்கலன்னா நான் யாரை கண்டிக்கணும் அதிமுக கண்டிக்கலாம் இப்படி சேர்க்க சரியில்லை இப்படி எல்லாம் போய் சேருதியே அவங்க கூட சேர்ந்தா நீ ஒரு புடிவாங்க ஆனா தமிழ்நாட்டை வந்திருக்கிறார் புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார் படிச்சு பார்த்தா அவர் யாரை திட்டா திமுக

பேரே இஸ்லாமிய சகோதரர்கள் கொஞ்சம் பேர் நிறைய பேர்ல கொஞ்சம் பேரு இந்த புதுசா ஒருத்தர் வந்து நல்ல டான்ஸ் ஆடுறாரு அதனால எனக்கு பிடிக்கணும் ஒரு கூட்டம் வந்திருக்கு அவருக்கு வாக்களிக்கிற மனநிலையில் இருக்கிறார்கள் நான் ஏன் இதை இங்க திருப்பி சொல்றேன்னா இது அரசியல் மீடியா நான் ஆக்க விரும்பல ஆனாலும் சொல்லிட்டு போயிடுறேன் பாஜகவினுடைய சதி திட்டத்தை மிக கவனமாக புரிந்து கொள்ளாவிட்டால் வட இந்தியா போல தமிழ்நாடு மாறிவிடும் நான் பெருமலை காலத்தின் பொழுது எழுதிய ஒரு கவிதையை இங்கே நினைவு கூர்ந்து தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் எல்லா பள்ளிவாசல்களையும் இடித்து விடாதீர்கள் பேரிடர் காலங்களில் இந்துக்களுக்கும் அவைதான் தான் தங்க எல்லா இஸ்லாமியர்களையும் கொன்றுவிட நினைத்து விடாதீர்கள் விபத்து காலங்களில் இந்துக்களின் உயிர் காப்பதற்கு அவர்கள் அதை உதிரை சொல்லிவிட்டு இந்த மேடையில் யோசிச்சு பாருங்க சிறப்புரை யார் இஸ்லாமியரா இல்ல எங்கள் பெருமதியாரைக்குரிய ஆர் ராசா அவர்கள் எங்கள் போற்றுதலுக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் செந்தில்வேல் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆராசா இந்த மேடையில் நிற்கிறோம் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா சங்கி கூட்டமே உங்கள் சதிவேளை ஒருபோதும் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் நாராயல்ல ஒருக்க சொல்வதற்குத்தான் இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி இந்த மேடையில் வந்து நின்றுக்கிறோம் நான் பகுபாரி சட்டத்தை பத்தி நிறைய பேச போகிறது இல்லை ஏன்னால் அது வந்து ஊசி விட்ட மாதிரி இருக்கும் வகுபாரிய திருத்த மசோதாவை பற்றி எனக்கு முன்பாக பேசிய தகலான் பாகி எங்கூருக்காரர் பேசினார் எனக்கு அப்புறம் ஜவஹர்லால் சார் பேச இருக்காரு நாடாளுமன்றத்தில் அதற்காக மாபெரும் கர்ச்சனையை செய்த நம்முடைய தோழர்கள் வந்திருக்கிறாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறாங்க எல்லாரும் பேசுவாங்க அப்புறம் நான் வந்தது நோக்கம் அப்படிங்கிறது ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்க மத நல்லிணக்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல அது இருந்துட்டு இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் வட இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இங்கே பதிவு பண்ணணும் ஊடகங்கள் வாயிலாக இங்கே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களின் மூலம் அதை பதிவு செய்யணும் நாடு இன்றைக்கு எவ்வளவு பெரிய பேராபத்தில் இந்தியா சென்று கொண்டிருக்கிறது தமிழ்நாடு எவ்வாறு விதிவிலக்காக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன் சில அரசியலை கூட நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் தப்பாக எடுத்துக்க மாட்டேங்கன்னு நான் நினைக்கிறேன் எஸ் நீங்கள் வந்து இன்னைக்கு ஏதோ இது இஸ்லாமியருடைய பிரச்சனை வகுபாய தடை சட்ட திருத்த மசோதாங்கிறது ஏதோ இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இந்த சிக்கல் அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினைத்து விடாதீர்கள் அடுத்தது அவங்க கிறிஸ்தவர்களுக்கு வரப்போகிறார்கள் இப்பயே வச்சுட்டான் கிறிஸ்தவர்களுடைய நிறுவனங்கள் எவ்வளவு இடம் வச்சிருக்குன்னு அடுத்தது ஆரம்பிக்கிறான் ஆர்கனைசர் ஆர்எஸ்எஸ் பத்திரிகை எழுதுகிறது கிறிஸ்தவ நிறுவனங்களிடம் எவ்வளவு இடங்கள் இருக்கின்றன அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டா நீங்க வந்து நீங்க நம்ம பில்கிஸ் பானுவை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் மேடைக்கு மேடம் கதறோம் அதற்கு முன்பாக ஸ்டேன் சாமியா அதற்கு முன்பாக ஒரு பாதிரியார உயிரோடு எரித்து கொண்டார்கள் உங்களுக்கு நினைவு நினைக்கிறேன் ஒடிசால ஒரு பாதிரியார் அவருடைய மகன் ரெண்டு பேர் ஒருத்தன் பத்து வயசு ஒருத்தன் ஆறு வயசு ஒருத்தன் பேர் பிலிப் ஒருத்தன் பேர் திமோதி அப்பா ரெண்டு பையன் ரெண்டு பேரையும் ஜீப்புல வச்சு உயிரோடு துள்ள துடிக்க எரித்து கொன்றார்கள் பஜ்ரங் தல் அமைப்பை சேர்ந்தவர்கள் தாராசிங் என்றவன் கைது செய்யப்பட்டான் மரண தண்டனை விதிக்கப்பட்டது அதன் பிறகு அது ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டது பல நேரங்கள் அவனுக்கு பரவலாம் கொடுக்குறாங்க வெளியில வந்துட்டு வந்து போறான் அப்ப கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் எவ்வளவு இன்னலுக்கு உள்ளாகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம் மணிப்பூரில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அந்த அடக்குமுறை கலவரம் கல்லறைகளுக்கு சென்று கல்லறைகளில் புதைக்கப்பட்டிருந்த கிறிஸ்தவ சடலங்களை தோண்டி எடுத்து சிதைத்துக் கொண்டிருக்கிறது அங்கே அந்த மதவெறி பிடித்த கூட்டம் அப்ப மணிப்பூரில் கிறிஸ்தவர்கள் பெரும் தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள் குஜராத்தில் மூன்று வயது குழந்தை சாலிகா ஐந்து மாத கர்ப்பிணி தாய் பில்கிஸ் பாணுவின் கழுத்தை கட்டி கொண்டு கதறி துடித்தது கொடூர பாவிங்க அந்த தாயின் கழுத்தில் இருந்து தாயை மார்போடு சேர்த்து அணைத்த அந்த மூன்று வயது குழந்தையை பிட்டுங்கி அந்த குழந்தையின் கால புட்டிச்சு தரையில இருக்கிற கல்லில் அடிச்சு கொண்டாடுங்க ஐந்து மாத கர்ப்பிணி பல்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டாள் நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எல்லா நீதிமன்ற படிக்கட்டுகளிலும் ஏறி இறங்கினால் நீதிமன்றம் பேரை குற்றவாளிகள் என்று அறிவித்து தீர்ப்பளித்து அனுப்புகிறது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருகிறது நாம் எல்லாம் நம்முடைய இந்தியாவினுடைய எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை நம்முடைய நால்வர்ண கொடியை ஏற்றி மிட்டாய் கொடுத்து வந்தே மாதரம் ஜெய்ஹிந்த் என்றெல்லாம் சொல்லி நாம் சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருந்த அந்த வேளையில் பில்கிஸ் பானுவை கொடூரமாக பாலியல் வல்லுறவு செய்த அந்த பதினோரு குற்றவாளிகளையும் இந்த எனக்கு குற்றவாளிகளை விடுதலை செய்த ஒரு பாசிந்த சர்க்கார் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு அதுல என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா அதுதான் ரொம்ப முக்கியம் அதை ஏன் இந்த மேடையில் நான் திருப்பி திருப்பி பதிவு பண்றேன் அப்படின்னா காரணம் இருக்கு அது நண்பர்களே என்ன போல ஒரு ஊடகவியலாளர் போய் கேட்கிறான் அதுல ஒரு எம்எல்ஏக்கள் அடங்கிய ஒரு குழு அவங்க கிட்ட போய் கேட்கிறான் ஏன் இந்த பதினோரு குற்றவாளிகளை விடுதலை செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது இது நான் இப்ப சொல்ல போற வார்த்தை ஹிந்து சகோதரர்களுக்காக நான் சார்ந்திருக்கக்கூடிய ஹிந்து மதத்தைச் சேர்ந்த என் சகோதரர்களே செவிகள் இருந்தால் கூர்ந்திட்டு கேளுங்கள் ஊடகங்களின் வாயிலாக கேட்கக்கூடிய ஹிந்து மத சகோதரர்களே பாஜக என்ன சொல்லிச்சு தெரியுமா ஏன் இந்த பதினோரு குற்றவாளிகளை விடுதலை செய்தீர்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் என்று கேட்ட பிறகு எஸ் பிகாஸ் ஆர் ஆல் பிராமின்ஸ் என்ற பதில் வந்தது எனில் என்ன அர்த்தம் இந்த நாட்டில் பார்ப்பனர்களை தவிர வேறு யாருக்கும் வாழ தகுதி இல்லை என்ற ஒரு இடத்திற்கு பாஜக அரசு சென்று விட்டது இது நாளைக்கு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த இந்து சகோதரர்களுக்கும் இந்த நிலை ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரர்களோடு தோளோடு தோல் நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதற்காக செந்தில் வேலை இங்கே நிற்கிறேன் நாளைக்கு இதுதான் நமக்கு நடக்கும் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு கொடூரம் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் நீங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களுக்காக நான் திருப்பி திருப்பி பேச போறேன் அங்கே நின்று கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களுக்காக நான் பேச போறேன் நம்ம வீட்டில் ஒருத்தன் நம்ம அப்பனையோ நம்ம ஆத்தாலையோ நம்ம அக்கா தங்கச்சியோ ஒருத்தன் வந்து வெட்டிட்டான் கொன்னுட்டான் கொன்னுட்டு அதன் பிறகு அதே தெருல நடந்து போறான் உங்க மனநிலை என்னவா இருக்கும் ஊடகங்களின் வாயிலாக இதை பார்க்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களை சிந்திக்கணும் தொண்ணூறுக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களை குஜராத்தில் நரோடா பாட்டியாங்கிற ஒரே இடத்துல வச்சு கொள்றாங்க குஜராத் கலவரத்தின் போது தொண்ணூறுக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒரே இடத்தில் படுகொலை செய்யப்படுகிறார்கள் ஏ ஒன் என்று நீதிமன்றம் அறிவித்து தண்டனை அறிவிக்கிறது மனோஜ் குக்ராணி என்று பெயர் அந்த குற்றவாளியினுடைய பெயர் மனோஜ் குக்ராணி பாரதிய ஜனதா கட்சி அரசு மத நல்லிணக்கத்தை பேணுவதாக இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் ஒன்றும் எதிரிகள் அல்ல என்று பீற்றுக் கொள்கிறார்களே அந்த பாஜக அந்த மனோஜ் குக்ராணியை பெயில் அந்த மனோஜ் குக்ராணி பெயில் வர்றான் அவனால தேர்தல போட்டியிட முடியாது அதற்கு பதிலாக மனோஜ் குக்ரானியினுடைய மகள் பாயல் குக்ரானிக்கு அதே நரோடா பாட்டியா தொகுதியில் போட்டியிட சீட் கொடுக்கப்படுகிறது தொண்ணூறுக்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த வீதியில் முதல் குற்றவாளி மனோஜ் குக்ரானி வாக்குகள் சேகரித்து செல்லுகிறான் என்றால் கையெழு நிலையில் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தக்களுக்கும் சேர்த்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது அந்த நிலமை தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதுங்கிற பதட்டத்தில் நாம பேசிக்கிட்டு இருக்கோம் எவ்வளவு அநியாயம் இந்த நாட்டில் இதை பத்தி நம்ம பேசணும் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு கடும் வீழ்ச்சி ஹிந்துக்களுக்கும் பாதிப்பு இந்த அரசு அதை பத்தி பேசியிருக்கா பத்தாண்டுகள் ஆயிருக்குது பெட்ரோல் டீசல் விலை வரலாறு காணாத உயர்வு கேஸ் சிலிண்டர் விலை வரலாறு காணாத உயர்வு வேலை வாய்ப்பு இல்லை இதையெல்லாம் பேச வேண்டிய அரசு எந்நேரம் பார்த்தாலும் பாய் வீட்டுக்குள்ளேயே போய் கேட்டி பார்த்துட்டு இருக்குங்க என்னடா உன் வீட்டில் குடும்பம் நடத்த மாட்டியா அடுத்த வீட்டுக்கு இருக்க எப்ப பாரு சட்டம் சிஏஏ இப்ப இது இதுக்கு எங்க சான்றாடி நாலு பேர் நான் மீண்டும் சொல்லுகிறேன் வேலூரோ மேலூரோ கீழூரோ வேலூரோ மேலூரோ கீழூரோ வேலூரோ மேலூரோ கீழூரோ சில இப்ராஹிம்கள் காசுக்காக விளைவி போயிருக்கலாம் வேலும் தமிழ்ச்சி தங்க என்னும் ஆராசாவும் ஒருவான்னு விளைய போகலாம் நாரே தட்டி ஏன்னா குல்லா வச்சோம்னா இஸ்லாமின்னு கூடாது பொதுமக்களை அதுக்காக சொல்றேன் திருட்டு போய் கூட்டம் கொஞ்சம் இருக்கும் போய் வெட்கமில்லாமல் பேசுகிறானுங்க ஆ ஏன் சொல்கிறேன்னா குல்லா வச்சிகிட்டு ஒருத்தன் அப்படியே பேசுவான் இங்கே குங்குமம் வச்சுக்கிட்டு குங்குமம் வைக்காம ஊதி பூசிட்டு ஊதி பூசாமல் ஹிந்துக்களாக இருக்கிற நாங்கள் இங்கே நிற்கும் வரை நான் எப்பவும் சொல்றதுதான் தமிழ்நாட்டில் சங்கி கூட்டமே என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஒருவர் மீது உன்னுடைய சுண்டு விரல் பட வேண்டும் என்றாலும் ஹிந்துக்கள் எங்களை தாண்டி தாண்டாது முடியும் அதை உறக்க சொல்றதுக்கு தான் நாங்கள் திருப்பி திருப்பி இங்கே நின்றுக்கிட்டே இருக்கோம் இவங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது அதனால தான் தள்ள வழியா இருக்குது இவங்களுக்கு என்னடா பண்றாங்கன்ட்டு நீங்க கான் தமிழ்நாட்டுக்கு வந்தார் சொன்னார் தமிழ்நாட்டுக்கு வந்தோட செய்த பாவம் என்ன ஆக்சிஜன் அந்த குழந்தைங்க மாண்டு மடியுது இந்த மனுஷன் தான் சொந்த கை காசை போட்டு ஒரு இஸ்லாமியன் ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி குழந்தைகளை காப்பாத்துக்கிறான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்டு மிராண்டித்தனமான அரசு யோகி ஆதித்யநாத் அரசு அது என்ன பண்ணுது அயோக்கியத்தனமான அரசு என்ன பண்ணுது அந்த டாக்டர் கபில்கான் பிடிச்ச ஜெயில போடுது ஹிந்து சகோதரிகள் ஒடுக்கப்பட்ட ஹிந்து சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதரிகள் பாலியல் வல்லுற செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள் இங்கே இருந்து செய்தி சேகரிப்பதற்கு கேரளாவிலிருந்து சித்தி காப்பான் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய இளைஞன் போறான் இஸ்லாமிய இளைஞன் என்ற ஒரே காரணத்துக்காக இரண்டு ஆண்டுகள் யூஏபி சட்டத்தில் அவனை கைது செய்து இந்த அரசு கொடும் சிறையில் தள்ளியது இதெல்லாம் காலம் ஒரு நாள் பதில் சொல்லுண்டா காலம் ஒரு நாள் எல்லாத்தையும் கணக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறான் ஒண்ணும் விட போறது இன்னைக்கு என்ன கேக்குறான் தமிழ்நாட்டுல என்னங்க பிரச்சனை நீங்க வந்து வகுவாரிய சட்டத்தை திருத்தி விட்டாலும் கூட வகுவாரிய வகுவாரியத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு மாநில அரசுக்கு தானே இருக்கிறது தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தானே ஆட்சியில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தானே ஆட்சியில் இருக்கிறது நீங்க ஏன் நஞ்சுகிறீர்கள் என்று ஒரு புத்திசாலி டிவியில கேட்டு இருக்கிறாரு நீங்க பாத்திருப்பீங்க டே நாங்க கத்துறது இங்க இல்ல உத்தரப்பிரதேசத்துல மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு அக்களுக்குன்னு ஒரு இளைஞனை அடிச்சு கொன்னீங்க அக்களுக்குன்னு ஒரு இஸ்லாமியர் அடிச்சு கொன்னீங்க நான் அது சொல்றேன் என் வாழ்க்கையில மாட்டுக்கெல்லாம் சாப்பிட்டது கிடையாது நான் எங்கேயோ உத்தரப்பிரதேச மாட்டுக்கறி வைத்திருந்ததற்காக அடித்து கொண்டார்கள் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து தேடுறா சென்னையில எங்கடா மாட்டுக்கறி இருக்குன்னு பாடுறா போய் மாட்டுக்கறி சாப்பிடுவோம்டா அப்ப எங்கேயோ இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச ஒரு இளைஞன் தாக்கப்பட்டாலும் இங்க இருந்து கத்துறோம்ல அதுதான் தமிழ்நாடு இன்னைக்கு முதல்ல நம்ம எல்லாரும் யாருக்கு பாராட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டா அதில் மிக மிக பிரதானமாக துணிச்சலோடு ஆளுமையோடு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக உறுதியாக இதற்காக வழக்கு தொடுத்திருக்கிறார் உச்ச நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் நாற்பது பேர் போய் நாடாளுமன்றத்தில் சமோசா திங்க போறாங்க பச்சு திங்க போறாங்கன்னு சொன்னவெல்லாம் இன்னைக்கு எங்க அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கும் ஆர் ஆசா அவர்களுக்கும் திருச்சி சிவா அவர்களுக்கும் பதில் சொல்ல முடியாம தெரிஞ்சு ஓடுறானுங்க பிரைம் மினிஸ்டர் ஓடுறாரு அவோ அவனு கூப்பிடுறாங்க இவங்க வா வா உட்கார் உட்காருன்னா தெரிஞ்சு ஓடுறாரு தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம் நீங்க இது இது ஏன் நான் திருப்பி திருப்பி இது எங்கள் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குன்னால் இந்த நல்லிணக்கம் இருக்கின்ற வரை இந்த நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதற்கு சில அரசியல் சதி நடக்குது அதை கிடையே தான் சொல்கிறேன் இன்றைக்கி என்ன நடக்குது ஏன் வட இந்தியாக்காரன் எப்பவும் நீ மட்டும் தமிழ்நாடு மட்டும் எங்கே எல்லாத்தையும் வித்தியாசமாக திட்டிக்கிறீங்க கேட்கலாம் மற்ற வட இந்தியாவில் இவ்வளோ போராட்டம் இல்லையே வட இந்தியாவில் பெரிய அளவில் போராட்டங்கள்லாம் இங்கே தமிழ்நாடு ஏன் வகுபாரிய தடை வகுபாரிய சட்டமாக இருக்கட்டும் ஜிஐ ஆவாக இருக்கட்டும் எல்லாருக்கும் ஏன் தமிழ்நாடு போராடிகிறது அப்படின்னா அதிலேயே ஹிந்துக்களுக்கு என்னடா வேலைன்னு கேட்குறான் நான் சொல்லுவேன் டேய் ராமநாதபுரத்தில் எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கார் ராமநாதபுரத்தில் எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கார் அவர் பேர் என்ன தெரியுமா காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் வட இந்தியா கார்ட்ட போய் இப்படி ஒரு பேரை சொல்லுங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவான் ராமலிங்கம் ஆர் காதர் பாட்சா ரெண்டும் தாண்டா அது எப்படி ரெண்டும் அது அப்படி தாண்டா போடா உனக்கு புரியாது அதனாலதான் நீ சங்கியாவே இருக்க மனுஷனா மாறிட்டோம் காதர் பாஷா என்ற முத்துரா இப்ப ஒரு அறிஞர் இருக்கிறார் பேரறிஞர் அவர் பேரறிஞர் பட்டம் அவர் அறிஞர்னு ஒருத்தர் பட்டம் கொடுத்தார் அறிஞர்னு அவருக்கு பட்டம் கொடுத்தவர் பேரறிஞர் பட்டம் கொடுத்த பேரறிஞர் சீமான் அறிஞர்னு அவர் யாருக்கு பட்டம் கொடுத்தார்னா நம்ம ஐயா ஹெச் ராஜாவுக்கு இப்போ அவர் என்ன சொல்றாரு ஹெச் ராஜா நம்ம ஜவஹர்லால் சார் தொகுதி தான் நினைக்கிறேன் பாபநாசன் தொகுதியில் அந்த கோயில் உங்க தொகுதி பாபநாசன் தொகுதியில் அவருக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலுக்கு ஒரு அரங்காவலரை நியமிக்கிறாங்க அவர் இஸ்லாமியர் பெயர் இவர் பதர்றான் ஒரு இஸ்லாமியரை எப்படி நியமிக்கலாம்னு கத்திவிட்டார் அதுக்கப்புறம் என்னடான்னு ஃபிராக்சர் பண்ணால் அவர் ஹிந்து மண்டகாஞ்சி தான் ஹிந்துக்கு இஸ்லாமிய அவர் அம்மா டெலிவரி ஆகும்போது அவ்வளவு சிக்கல் உயிருக்கு போராடிய தருணத்துல ஒரு இஸ்லாமிய மருத்துவர் தான் தாயையும் சேயையும் காப்பாற்றி கொடுத்தார் என்ற நன்றி உணர்ச்சிக்காக ஒரு இஸ்லாமிய பேர்டா இது இது கூட பரவாயில்ல ஒரு ஆம்பளைக்கு ஒரு ஆம்பளை பேரை வச்சுட்டாங்க ஒரு ஆம்பளைக்கு ஒரு ஆம்பளை பேரை வச்சுட்டாங்க சென்னை பெருமலை வெள்ளத்தின் பொழுது என் தங்கை ஒரு இந்து தங்கை டெலிவரி நிறைமாத கர்ப்பிணி உயிருக்கு போராடுகிறாள் களத்தில் உயிரை துச்சமணம் மதித்து நின்ற இஸ்லாமிய இயக்கங்கள் இஸ்லாமிய இளைஞர்களில் ஒருவன் யூனுஸ் கான் அந்த யூனுஸ் கான் அந்த

அதுக்கு தான் என்ன செஞ்சாங்க திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை திடீர்னு எடுத்தாங்க அது வந்து அந்த பக்கம் வந்து இது இந்த பக்கம் வந்து முருகர் அந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து தர்கா இருக்குது இதுவா அதுவா அப்படின்னு தர்கா பேர் என்ன சிக்கந்தர் ஆ நாங்கள் தான் சொன்னோம் டே எங்களுக்கு கந்தனும் ஒன்று சிக்கந்தரும் ஒன்று ரெண்டு பேர் வேணும் நாங்கள் இந்த பக்கமும் போய் சாமி கும்பிடுவோம் அந்த பக்கமும் போய் பள்ளி போய் உனக்கு இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வியை திருப்பி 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 எழுப்பணும் இப்போ நீங்கள் நம்ப முடியாத சில செய்திகள் உங்களுக்கு சொல்கிறேன் ஹிந்து சகோதரர்களுக்கும் பேராபத்து நெருங்குன்னு சொன்னாலையா அதை சொல்கிறேன் எவ்வளவு மத வெறியோடு நகர்கிறார்கள் மத நல்லிணக்கத்தை சீர்களைக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சாய் பாபா வழிபாடு எல்லா இடத்துலையும் பெருகிட்டு இருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடங்களில் சாய் பாபா கோவில்கள் வட இந்தியாவில் சாய்பாபா கோவில்களை இடிக்க தொடங்கி இருக்கிறது இந்த சங்கி கூட்டம் சாய்பாபாவினுடைய சிலைகள் எல்லாம் எடுத்து வெளியில் வீசுகிறான் என்ன சொல்றாரு தெரியுமா அவர் ஒரு இஸ்லாமியர் தமிழ்நாட்டுல ஒரு அவர் சொல்ல அளவுக்கு முக்கியமான ஒரு சங்கி அவர் சாய்பாபா கோவில்களுக்கு இந்துக்கள் செல்லக்கூடாது வழிபாட்டு உரிமையில தலையிட்டான் நீங்க வேடிக்கை பார்த்தீங்க கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிட்டான் வேடிக்கை பார்த்தீங்க இப்ப எங்க வந்து நிற்கிறான் நம்முடைய இந்துக்களின் வழிபாட்டு உரிமையிலும் வந்து தலையிடுகிறான் அடுத்தது சொல்லுவான் நீ ஐயனாருக்கு ஆடு வெட்டாதேம்பான் தொடலமானதுக்கு கிடா வெட்டாதேம்மா நம்ம எல்லாத்தையும் என்ன செய்வான் திருப்பி பழைய காலம் மாதிரி மனு நீதி காலத்துக்கு அழைத்து சென்று பார்ப்பனர்கள் மட்டும் அங்கே இருப்பார்கள் நம்ம எல்லாம் கையை கட்டிட்டு அங்கே இருக்க சொல்லுவான் இந்த நிலை வேண்டுமா என்பதை என் ஹிந்து சகோதரர்கள் உணர வேண்டும் என்பதற்காக இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம் இதெல்லாம் மாற்றுவதற்கு இன்னைக்கு ஒரு நான் பேர் கூட சொல்ல வரும் ஏன்னா எல்லாரையும் நம்ம ஒரு பொதுவான பிரச்சனை அதனால நான் அந்த அரசியல கூட நான் லேசா தொட்டு நகர்றேன் தமிழ்நாட்டில் இன்னும் ஓராண்டில் தேர்தல் வருகிறது அஇஅதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க நமக்கு நல்லது அது ஒரு ரைட் அவ்வளோ நான் முடிஞ்சு போச்சுல ரைட் போப்பா அப்படின்னு இனிமேல் அந்த பக்கம் போகணும்னு விரட்டி விடலாம் இல்லைன்னா இருந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க நான் மட்டும்தான் இருந்து சொன்னேன் அவங்க உறுதியாக பாஜக பக்கம் போவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பற்றி அவரை கூட எனக்கு நல்லா தெரியும் உறுதியாக போவார்னு நான் சொன்னேன் சரியா அது மாதிரி போயிட்டாரு இப்போ என்ன நடக்குதுன்னா வகுவாரிய சட்ட மசோதா நேற்று இந்த ஆளுநர் விவகாரம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்ததை பிடிக்கலைன்னு வைங்க நான் யாரை கண்டிக்கணும் நீங்க நீங்கள் சொல்லுங்கள் யாரை கண்டிக்கணும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்திருக்கு எனக்கு பிடிக்கலன்னா நான் யாரை கண்டிக்கணும் அதிமுக கண்டிக்கலாம் இப்படி சேர்க்க சரியில்லை இப்படிலாம் போய் சேருதியே அவங்க கூட சேர்ந்தா நீ ஒரு மாதிரி நம்ம கேட்கணும் ஆனால் தமிழ்நாட்டிலே பொறுத்தவர் வந்திருக்கிறார் புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அவர் அறிக்கை கொடுத்துருக்கிறார் நான் அறிக்கையை ஆவலோடு படித்து பார்த்தா அவர் யாரை திட்டுறாருனா திமுக திட்டிகிட்டு இருக்கிறார் சேர்ந்தது கூட்டு சேர்ந்தது பாஜகவும் அதிமுகவும் நீ திட்டுறது திமுக திட்டிக்கிட்டு இருக்கே ஏன் என்று வருகின்ற பொழுதுதான் நான் ஒரு விஷயத்தை இன்றைக்கு இது இஸ்லாமிய சொந்தங்களுக்கான செய்தி இப்ப நான் சொல்ல போறது கடந்த ஒரு மாதமாக எங்களுடைய மாண்புமிகு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இளைஞரணியின் சார்பாக ஹிந்தி திணிப்பை எதிர்த்தும் நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டும் ஒன்றிய அரசை கண்டித்தும் நம்முடைய டீலிமிடேஷன் தொகுதி மறுவரையறை உள்ளிட்டவற்றை கண்டித்து இரநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கண்டன பொதுக்கூட்டம் நடத்தினார் நானும் தமிழ்நாடு முழுக்கவே பேச போனேன் பல இடங்களில் போகின்ற பொழுது இஸ்லாமிய சகோதரிகள் கொஞ்சம் பேரே இஸ்லாமிய சகோதரர்கள் கொஞ்சம் பேர் நிறைய பேர் இல்லை கொஞ்சம் பேரே இந்த புதுசாக ஒருத்தர் வந்து இருக்கிறாரில்ல நல்ல டான்ஸ் அதனால எனக்கு பிடிக்கணும் ஒரு கூட்டம் வந்திருக்கு அவருக்கு வாக்களிக்கிற மனநிலையில் இருக்கிறார்கள் நான் ஏன் இதை இங்க திருப்பி சொல்றேன்னா இது அரசியல் ஆக்க விரும்பல ஆனாலும் சொல்லிட்டு போயிடுறேன் பாஜகவினுடைய சதி திட்டத்தை மிக கவனமாக புரிந்து கொள்ளாவிட்டால் வட இந்தியா போல தமிழ்நாடு மாறிவிடும் இன்றைக்கு தமிழ்நாடு இவ்வளவு அமைதியாக ஒற்றுமையாக இருக்கிறோம் முதல் குரல் தான் வகுப்பு வாரிய மசோதாவிற்கு எதிராகவும் வந்தது சிஏஏவுக்கு எதிராகவும் வந்தது இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னா இங்க இருந்தா வந்துகிட்டு இருக்கு உடனடியாக வழக்கு தொடிக்கிறோம் இங்கதான் நம்ம வந்து அவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறோம் இஸ்லாமிய இடஒதுக்கீட்டுல இருந்து எல்லாம் இங்க இருக்குது அப்படின்னு சொன்னா இதை சீர்குலைப்பதற்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளை பிரித்து சங்கி கூட்டம் தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு ஒரு மாபெரும் சதியை நகை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது அந்த சதியை புரிந்து கொண்டு நான் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அதை புரிந்து கொண்டு மிக தெளிவோடு நகருங்கள் அரசியல் புரிதலோடு நகருவோம் தமிழ்நாட்டு என்றைக்கும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இந்த மத நல்லிணக்கத்தை மத ஒற்றுமையை தொடர்ந்து நாம் வந்து உயர்த்தி பிடிப்போம் மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன் எப்பொழுது ஒரு சிறு இன்னல் உங்களுக்கு என்றாலும் அது இங்கிருக்கக்கூடிய கொடானு கோடி இந்து சொந்தங்களான எங்களை தாண்டித்தான் உங்களுக்கு என்பதை உறக்க சொல்லி நிறைவு செய்கின்றேன் விடைபெறுகின்றேன் குரலற்றவர்களின் குரலா என்றும் உங்களுடன் நன்றி